ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரங்க உண்மையாக எப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்டவங்கன்னு தெரியுமா? ஜோதிடத்தில் உள்ள 12 ராசிகளில் முதல் ராசியாக மேஷம் உள்ளது. இந்த ராசியை சேர்ந்தவர்கள் உணர்ச்சி மிக்கவர்கள், ஊக்கமுள்ளவர்கள் மற்றும் நம்பிக்கையான தலைவர்கள். மேசராசிக்காரர்கள் மிகவும் ஆற்றல் நிறைந்தவர்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் மற்றவர்களை சார்ந்தோ மற்றவர்களின் பேச்சை கேட்டோ வாழாமல் பெரும்பாலும் தங்களின் சொந்த நம்பிக்கைகள், லட்சியங்கள் மற்றும் யோசனைகளின்படியே வாழ்வார்கள். பொதுவாக உலகில் பிறந்த ஒவ்வொருவருக்குமே நல்ல மற்றும் கெட்ட குணாதிசயங்கள் இருக்கும். இதில் மேசராசிக்காரங்கள் மட்டும் விதிவிலக்கல்ல. மேசராசியைச் சேர்ந்தவர்களிடம் சில அற்புதமான நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகளும் உள்ளன. மேசராசியை சேர்ந்தவர்களிடம் உள்ள நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகளை அறிய தொடர்ந்து பாருங்கள். மேசராசிக்காரர்களின் நேர்மறை பண்புகள்: வலுவான தலைமை பண்பு. ஆம், மேஷம் முதல் ராசியாக இருப்பதால் இந்த ராசிக்காரர்களிடம் இயற்கையாகவே தலைமைத்துவ பண்பு இருக்கும். இவர்களுக்கு மற்றவர்களை எப்படி கையாள வேண்டும் என்பது நன்கு தெரியும். வலுவான தலைமை பண்பு இருப்பதால் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றியாளராக இருப்பார்கள். இவர்கள் வாய்ப்புக்காக காத்திருப்பவர்கள் அல்ல, தங்களுக்கான அதிர்ஷ்டத்தையும் வாய்ப்பையும் தாங்களே உருவாக்குபவர்கள். அற்புதமான தன்னம்பிக்கை. மேசராசிக்காரர்களிடம் உள்ள தன்னம்பிக்கை எப்பொழுதுமே அவர்களை சுற்றியுள்ளவர்களை ஊக்குவிக்கும். இந்த நம்பிக்கை தான் இறுக்கமான சூழ்நிலையில் கூட நீடிக்கும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் சுதந்திரமாக வாழ விரும்புவார்கள் மற்றும் வலுவான கருத்துக்களை கொண்டிருப்பார்கள். பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் ஒரு முன்னோடியாக இருக்க விரும்புவார்கள் மற்றும் மற்றவர்களை பின்பற்றுவதை விட சொந்த வழியிலேயே எந்த விஷயங்களையும் செய்ய விரும்புவார்கள். நேர்மறை ஆற்றல். முதல் ராசியாக மேஷம் இருப்பதால் இவர்களிடம் நேர்மறை ஆற்றல் நிறைய இருக்கும். செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படுவதால் மிகவும் ஆற்றல் மிக்கவராக இருப்பார்கள். கடினமான சூழ்நிலைகளில் கூட உற்சாகமாகவும் நம்பிக்கையுடன் இருப்பார்கள். முக்கியமாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதிர்மறையாக யோசிக்காமல் எதையும் நேர்மறையுடன் யோசித்து செயல்படுவார்கள். நேர்மறை என்றால் எல்லாமே நல்ல விதமாக நடக்கும் என்று. வீரம், தைரியம். மேசராசிக்காரர்கள் நம்ப முடியாத வலிமை கொண்டவர்கள் மற்றும் துணிச்சலானவர்கள். வாழ்க்கையில் ரிஸ்க் எடுக்க பயப்பட மாட்டார்கள். இறுக்கமான சூழ்நிலையிலும் கூட வாழ்க்கையின் வீழ்ச்சிகளிலும் தைரியமாக இருப்பார்கள். படைப்பாற்றல். மேசராசிக்காரர்கள் எப்போதுமே வித்தியாசமாக ஏதாவது செய்வதற்கான வழியை ஆராய்ந்து கொண்டிருப்பார்கள். இந்த ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் ஒரே வேலையை செய்ய விரும்ப மாட்டார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு கலைப்பணிகளின் மேல் ஆர்வம் அதிகமாக இருக்கும். மேசராசிக்காரர்களின் எதிர்மறை பண்புகள்: சுயநலம். மேசராசிக்காரர்களின் எதிர்மறை பண்புகளில் ஒன்று சுய முன்னேற்றம். சுய முன்னேற்றம் குறித்த கவலை. நீங்கள் ஒன்றை செய்து முடிப்பேன் என்று சொன்னால் வழியில் எது வந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் கூடுதல் முயற்சி செய்து வெற்றிகரமாக முடிப்பீர்கள். உங்களை சுற்றியுள்ள அனைவரையும் விட உங்களுக்கு அதிக அறிவும் திறன்களும் இருப்பதாக நீங்கள் உணர்வதால் மற்றவர்களின் உணர்ச்சிகளுக்கு நீங்கள் சில சமயங்களில் உணர்ச்சியற்றவராக இருப்பீர்கள். கவனத்தை தேடுவது.
மேசராசிக்காரர்கள் மற்றவர்களின் கவனம் எப்பொழுதும் தன் மீது இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். எப்பொழுதும் எல்லாவற்றிலும் மையமாக இருக்க விரும்புவார்கள். எப்பொழுதும் மற்றவர்களை விட சிறப்பாக எதையும் செய்ய விரும்புவார்கள். அவர்களின் பணிகளில் குறைபாடுகளையும் தடைகளையும் எதிர்கொண்டால் மற்றவர்களின் கையை ஒருபோதும் பிடிக்க மாட்டார்கள். இலக்குகளை திறமையாகவும் சரியான நேரத்திலும் நிறைவேற்ற உங்கள் கூடுதல் ஆற்றலை செலவழிப்பீர்கள். அதிக கோபம். மேசராசிக்காரர்களுக்கு சற்றென்று கோபம் வரும். இந்த ராசிக்காரர்களை கோபப்படுத்த அதிக நேரம் எடுக்காது. அதே வேளையில் இந்த ராசிக்காரர்களிடம் உள்ள மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால் கோபத்தை எப்படி சமாளிப்பது என்பது தெரியாது. இவர்கள் விரும்பும் வழியில் விஷயங்கள் நடக்காத போது அல்லது இவர்களது வேலையில் யாராவது தவறு கண்டால் அதிக கோபப்படுவார்கள். பொறுமையின்மை. மேசராசிக்காரர்களுக்கு பொறுமை அவ்வளவு எளிதில் வராது. விரும்பும் அனைத்தையும் உடனே பெற வேண்டுமென விரும்புவார்கள். இந்த ராசிக்காரர்களால் எதற்கும் பொறுமையாக காத்திருக்க முடியாது. வெற்றியின் வழியில் உள்ள குறைபாடுகளை பொறுமையாக உட்கார்ந்து பகுப்பாய்வு செய்ய மாட்டார்கள். உடனே யோசிக்காமல் ஒரு மாற்று திட்டத்தை செயல்படுத்துவார்கள். அதனால்தான் சில நேரங்களில் தோல்விகள் ஏற்படுகிறது. யோசிக்காமல் முடிவெடுப்பது. மேசராசிக்காரர்களிடம் உள்ள மற்றொரு மோசமான குணம் என்னவென்றால் அது எதையும் நன்கு யோசித்து பகுப்பாய்வு செய்து முடிவெடுக்காமல் விரைவான முடிவை எடுப்பார்கள். இந்த முடிவு சரியானது அல்ல என்பதை பின்னரே உணர்வார்கள். அடுத்ததாக மனதில் இருக்கும் சஞ்சலம் விலக செவ்வாய்க்கிழமைகளில் இது செய்தாலே போதும். ஆம், அது என்னது? நாம் வாழும் வீடு என்பது லட்சுமி கடாட்சத்துடன் இருக்க வேண்டும். நமது வீட்டில் எப்பொழுதும் நேர்மறை அதிர்வுகள் இருக்க வேண்டும். இவ்வாறு நமது வீடு சுபிட்சத்துடன் மகாலட்சுமி அம்சத்துடன் இருந்தது என்றால் வீட்டுக்குள் வரும் தீயவர்களின் எண்ணமும் அவர்கள் செய்ய நினைக்கும் தீமையும் பலிக்காமல் போகும். ஒரு சிலரின் மனபயத்தின் காரணமாக இரவில் அவர்களுக்கு உற்சாகம் வராது, உறக்கம் வராது. யாரோ தன்னை பின்தொடர்வது போன்ற உணர்வு ஏற்படும். எப்பொழுதுமே பதற்றத்துடன் இருப்பார்கள். தங்கள் வீட்டில் நடக்கும் இனிய சம்பவங்களில் கூட அவர்களின் மனது முழுமையாக ஈடுபடாது. இப்படி எதிலும் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கியே இருப்பார்கள். இவ்வாறான பிரச்சனையில் இருந்து விடுபட நமது இல்லங்களில் வாரந்தோறும் இதை செய்தாலே போதும். இதில் பரிகாரம் 1. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் தவறாமல் விளக்கேற்றி பூஜை செய்ய வேண்டும். அதிலும் சாம்பிராணி புகை போட்டு வீடு முழுவதும் காண்பிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் நமது வீட்டிற்கும் எதிர்மறை அதிர்வுகள் அடியோடு அழிந்துவிடும். அனைவரும் தங்கள் இல்லங்களில் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வழிபடுவது வழக்கம்தான். ஆனால் வீட்டில் சுபிட்சம் நிலவும். அதிர்ஷ்டம் பெறுவதற்கு பஞ்சகவ்ய தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த பஞ்சகவ்ய தீபம் 5 விதமான பொருட்களில் இருந்து செய்யப்பட்டது. இது பஞ்சபூதத்தின் சக்தியை கொண்டுள்ளது. பஞ்சபூதங்களின் சக்தி நமது இல்லங்களில் பரவி இருந்தால் எந்தவித துர்சக்தியும் நமது வீட்டில் இருக்க முடியாது. வாரந்தோறும் பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுவதை வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். பரிகாரம் 2. ஒரு சிறிய மண் பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு அதனை காலை சூரிய ஒளி ஒளிப்படுகின்ற இடத்தில் வைத்து விட வேண்டும். பிறகு மாலை சூரியன் மறைந்ததும் இந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விட வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் அனைத்திற்கும் முதன்மையானவராக சூரிய பகவானின் அருள் பெற்ற இந்த நீர் வீடு முழுவதும் பரவியிருக்க நமது வீடு தூய்மை அடைந்துவிடும். இதனையும் தொடர்ந்து செய்து வர நல்ல பலனும் ஆற்றலும் கிடைக்கும். அடுத்ததாக சிக்கலான பிரச்சனைகள் தீர்க்கும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. ஆம், சிக்கல்களும் குழப்பங்களும் நமது வாழ்க்கையில் நிறைந்திருக்கிறது. சில நேரங்களில் வாழ்க்கையில் தடுமாற்றம் ஏற்படும் பொழுது, சரிவுகள் ஏற்படும் போது நம்முடைய வாழ்க்கை சரியான பாதையில் தான் செல்கிறதா என்ற குழப்பம் நம்மில் பலருக்கு இருக்கும். பிரச்சனை என்பது நம்மோடு முடிந்து விடுவது அல்ல, நம்முடைய குடும்பத்தையும் பாதிக்கக்கூடியது. வாழ்க்கையில் தீரா சிக்கல்கள் இருந்தாலும், முடிவெடுப்பதில் குழப்பம் இருந்தாலும், குழப்பத்தில் இருந்து தெளிவு பெற குரு பகவானை வேண்டி பரிகாரம் செய்யலாம். தீராத குழப்பத்திற்கு தீர்வு தரும் குரு பகவானின் வழிபாடு இதுதான். தட்சிணாமூர்த்தி வழிபாடு என்றாலே வியாழக்கிழமை என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான். இந்த பரிகார பூஜையும் வியாழக்கிழமை அன்று செய்வது சிறப்பினை தேடி வரும். முக்கியமாக நீங்கள் வீட்டின் அருகில் உள்ள தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கும் கோயிலுக்கு சென்று அந்த கோயிலில் உள்ள அர்ச்சகரிடம் மேதா சுக்தம் என்னும் மந்திரத்தை சொல்லி தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை செய்யுமாறு சொல்லிவிடுங்கள். இந்த மேதா சுத்தம் என்று சொல்லப்படும் மந்திரம் தட்சிணாமூர்த்திக்கும் சொல்லப்படும், சரஸ்வதி தேவிக்கும் சொல்லப்படும். வாழ்க்கையில் நல்ல வழியை காட்டக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான குழப்பங்களுக்கு கூடிய விரைவில் தீர்வு கிடைக்கும். கோயிலுக்கு செல்லும்போது 2 மாதுளை பழங்கள், கொண்டைக்கடலை, கொண்டைக்கடலை மாலை, முடிந்தால் கொண்டைக்கடலையை வேக வைத்து நிவேதனமாக எடுத்து செல்லலாம். 2 மாதுளை பழங்களை குரு பகவானின் பாதங்களில் வைத்து பூஜை செய்து வீட்டிற்கு கொண்டு வந்து பிரசாதமாக நாம் சாப்பிடலாம். இந்த பொருளையெல்லாம் தட்சிணாமூர்த்திக்கு படைத்து உங்களது பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொண்டு 2 நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வைத்துவிட்டு தட்சிணாமூர்த்திக்கு முன்பாக அமர்ந்து 10 நிமிடங்கள் கண்களை மூடி தியானம் செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் இருள் விலக இந்த வழிபாட்டு முறை உதவியாக இருக்கும். தொடர்ந்து 13 வாரங்கள் வியாழக்கிழமையில் இந்த பரிகார வழிபாட்டினை செய்து வரலாம். வாழ்க்கையில் அவசரமான முடிவை விரைவில் எடுக்க வேண்டும் என்ற தருணத்தில் சிக்கி தவிப்பவர்கள் தொடர்ந்து 13 நாட்கள் இந்த வழிபாட்டை செய்தாலும் நல்ல பலனை பெற முடியும். பரிகாரத்தை தொடங்கும் நாளை மட்டும் வியாழக்கிழமையை வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்ததாக சனிதேவரால் ஏற்படும் பிரச்சனையில் இருந்து விடுபட அனுமானை வழிபடுங்கள். இதுதான் நவகிரகங்களில் வலிமையான கிரகமாக திகழ்பவர் சனி பகவான். சனியை போல கொடுப்பவரும் இல்லை, சனியை போல கெடுப்பவரும் இல்லை என்பர். ஒருவர் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நன்மைகளையும் தீமைகளையும் தருவார். பெரும்பாலும் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் சனியின் விளைவுகளை எதிர்கொள்ளும் ஒரு காலகட்டம் வரும். ஏழரை சனி மற்றும் மகாதசை சனி ஆகியவை ஒரு மனிதனின் வாழ்க்கையில் சனி கிரகம் தீங்கு விளைவிக்கும் தாக்கங்களை சில முறை ஏற்படுத்தும் காலங்களாகும். ஒருவர் பிறந்த ஜாதக கட்டத்தின் பல்வேறு வீடுகளில் சனி கிரகத்தின் நிலையை பொறுத்ததாகும். சனியின் மோசமான அமைப்பு மனிதனை இன்னல்கள் நிறைந்த ஒரு உலகிற்குள் தள்ளும். ஆனால் ஒரு லாபகரமான அமைப்பு ஒரு மனிதனுக்கு முடிவில்லாத வளங்களையும் வெகுமதிகளையும் பெற்றுத்தரும். ஒரு மனிதனுக்கு ஜாதகப்படி சனி பகவான் தாக்கம் இருக்கும்போது அவர் அனுமானை வணங்க வேண்டும், அனுமானை வணங்க வேண்டும் என்று சொல்வதுண்டு. அனுமன் சங்கடமோச்சன என்று அழைக்கப்படுகிறார். ஏனென்றால் அவர் தன் பக்தர்களை அனைத்து விதமான சங்கடங்களில் இருந்தும் விடுவிக்கிறார். சங்கடம் என்பதன் மொழியாக்கம் தொந்தரவுகள் அல்லது பிரச்சனை என்பதாகும். அனுமன் குழந்தையாக இருந்தபோது சூரியனை சுவையான பழம் என்று தவறாக கருதி பிடித்து சாப்பிட முயற்சி செய்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் அச்சமடைந்த சூரிய பகவான் தேவர்களின் தலைவனான இந்திரனை அணுகினார். இந்திரன் தன் வஜ்ராயுதத்தால் குழந்தை அனுமனை தாக்கினார். இதனால் குழந்தையின் முகத்தில் காயம் ஏற்பட்டது. இந்த காயமே அனுமன் என்ற பெயருக்கு பின்னால் உள்ள காரணமாகும். அனுமன் மிகுந்த ஆற்றல் மிக்கவராக இருந்தாலும் எப்பொழுதும் பணிவானவர். அவர் சூரிய பகவானிடம் தன்னை மாணவராக ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினார். சூரிய பகவானோ தான் நாள் முழுவதும் வானத்தில் பயணிக்க வேண்டியிருப்பதால் எப்பொழுதும் ஓய்வின்றி இருப்பதாக கூறினார். அதற்கு தீர்வாக அனுமன் சூரிய பகவானின் தேரின் முன்பக்கம் அமர்ந்து அது வானெங்கும் பறக்கும் பொழுது தானும் உடன் பயணிக்க துவங்கினார். அவர் சூரிய பகவானுக்கு முதுகுப்புறத்தை காட்டியபடி பயணித்தார். மேலும் இறைவன் சூரியனிடமிருந்து சகல வித்தைகளையும் கற்றுக்கொண்டார். அனுமனின் பக்தர்களை சனி ஏன் தொந்தரவு செய்வதில்லை? ஆம், அனுமன் தன் கல்வியை கற்று முடித்த பிறகு குருவான சூரிய பகவானிடம் குருதட்சணையாக அவருக்கு என்ன வேண்டும் என கேட்டார். குரு பகவான் குருதட்சணை எதுவும் வேண்டாம் என்று கூறிவிட்டார். ஆனால் அனுமன் வற்புறுத்தவே பின்னர் சூரிய பகவான் தன் மகனான சனிதேவனின் கர்வத்தை அழிக்குமாறு அனுமனை கேட்டுக்கொண்டார். அனுமன் சனிலோகத்திற்கு சென்று சனிதேவனை பார்த்து அவரது வழிகளை திருத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் சனிதேவனோ கோபம் கொண்டு அனுமனின் தோளின் மீது அமர்ந்து தாவியேறி தனது முழு பலத்தையும் கொண்டு அனுமனை தாக்க முயற்சித்தார். அனுமன் தனது உருவத்தை மிகப்பெரியதாக அதிகரித்து கொள்ள தொடங்கினார். அவர் மிகப்பெரிய உருவமாக ஆன பிறகு மேற்கூரையில் இடித்து கொண்டு நசுக்கினார். அது அவருக்கு அளவில்லாத வலியை ஏற்படுத்தியது. யாராலும் தப்பிக்க முடியாததாக கருதப்பட்ட சனிதேவனின் கர்வம் உடைந்தது. அது அவருக்கு அளவில்லாத வலியை ஏற்படுத்தியது. யாராலும் தப்பிக்க முடியாததாக கருதப்பட்ட சனிதேவனின் கர்வம் உடைந்தது. அவர் அனுமனிடம் மன்னிப்பு கோரி தனது சக்திகளால் அனுமனின் பக்தர்களை ஒருபோதும் பாதிப்பதில்லை என்ற வரத்தை அளித்தார்.